Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஆக்சுவலாக நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா விஜே சுத்துவோட ஊரில் இருக்கேன். அதாவது கும்பகோணத்தில் இருக்கேன். இங்கே ஏன் அப்படின்னா கும்பகோணம் காய்கறி மார்க்கெட் இதுதான். இங்கே ஆக்சுவலாக இப்போ நான் வந்து இறங்கியிருக்கேன். டைம் வந்து கரெக்டாக ரெண்டரை மணி ஆகுது. ஏன் வந்திருக்கேன் அப்படின்னா என்னோட பெரியம்மா பையனுக்கு மேரேஜ். ஸோ அதுக்கு காய்கறி வாங்குறதுக்காக வந்திருக்கேன். இது தமிழ்நாடு சரௌண்டிங்கில் கும்பகோணத்தில் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக காய்கறி வாங்குறது இந்த ஒரு பிளேஸ். ஸோ இதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பி வந்திருக்கோம். ஸோ இதில் வந்து எல்லாமே எல்லா காய்கறியும் இருக்குது இங்கே. ஸோ நம்ம இதில் விலை விசாரித்து வாங்க போகிறோம். இதை தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம ஊர்லலாம் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த சந்தை போடுவாங்க, சண்டே மண்டே இந்த மாதிரியான டைமில். ஸோ அதுக்கெல்லாமே மேக்ஸிமம் இந்த மாதிரியான காய்கறியெல்லாம் இங்கே தான் வந்து அவங்களே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க போல். ஏன்னா அந்த அளவுக்கு காய்கறி இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே ப்ரைஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சந்தையில் வந்து காலையில் விடிய காலையில் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் இந்த சந்தை. ஸோ இந்த சந்தையில் ஹோல்சேல் மட்டும்தான் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா ஹோல்சேலாக இந்த சந்தையில் வாங்கிக்கலாம். எல்லா காய்கறியுமே கிடைக்கும். ப்ரைஸுமே நம்ம தேடி பிடிச்சி தான் வாங்கணும். அது இங்கே. பட் எல்லாமே இந்த ஒரு இடத்துல இருக்கிறனால நம்ம இங்கே தான் வாங்க போகிறோம் காய்கறி எல்லாமே கல்யாணத்துக்கு. இங்கேயே வெளியே வந்து நல்லா பெரிய இடமா இருக்குது. இதில் நிறையா வண்டி வச்சு ஏற்றிட்டு இறக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த கீழேயும் சந்தை இருக்குது. ஸோ இங்கேயும் ஏற்றுறது இறக்குறது எல்லாமே இருக்குது. செம க்ரௌடாக இருக்குது. இந்த டைம்லையும் எல்லாரும் வந்து வேலை பார்த்துக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கும்போது உண்மையாக ரொம்ப இதாக இருக்குது. இவங்க எல்லாருமே இந்த காய்கறி மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம ஊரில் இந்த வார சந்தைலாம் போடுறாங்க இல்லையா, ஸோ அதில் சேல் பண்ணுவாங்க. ஸோ எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து எதுவும் பர்ச்சேஸ் பண்ண வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ளார போய் ஒரு எல்லா இடத்தையும் சுற்றி பாருங்கள், ப்ரைஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஆக்சுவலாக நாங்களும் அந்த மாதிரி தான் ப்ரைஸை பார்த்துட்டு அப்புறமா எங்களோட லிஸ்ட்டில் என்னென்ன திங்ஸ் நாங்கள் வந்து எழுதிட்டு வந்தோம், ஸோ அது எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். எப்படி நம்ம ஊர்லலாம் சந்தை இருக்குமோ அதே மாதிரி தான். பட் ஆனால் அங்கே லூஸில் நம்ம வாங்குவோம் இல்லையா, இங்கே ஹோல்சேலில் வாங்குகிறோம். அதுதான் வித்தியாசம். இந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து கும்பகோணம் சரௌண்டிங்கில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அண்ட் then தெரியாதவங்களுக்கு லொக்கேஷன் நான் கீழே போடுறேன். உங்கள் வீட்டில் எதுவும் ஃபங்க்ஷன் எதுவும் நீங்கள் காய்கறி வந்து ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வாங்க வேண்டிய திங்ஸ் நிறையா. ஒரு டெம்போ பிடிச்சே வந்திருக்கோம். பிடிச்சின்னு கிடையாது, அது எங்களோட டெம்போ தான், அதில் தான் வந்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் வாங்கிட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு நாங்கள் போகிறதுக்கு ஒரு அஞ்சு மணி மேலே ஆகிடும் போல். ஏன்னா இதுவரையிலும் எதுவுமே வாங்கலை, சுற்றிக்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா அவ்வளோ திங்ஸ் இருக்குது, நம்ம ரேட்டு விசாரிக்கணும். இந்த பாருங்கள் எவ்வளோ பெரிய சந்தை அப்படின்னு.
இங்க பாருங்க, இது வெறும் ஃபுல்லாவே வெங்காய கடை தான். இந்த பொடி வெங்காயம், இந்த பெரிய வெங்காயம்லாம் இருக்குல்ல, இது மட்டுமே இங்க இருக்கு. ப்ரைஸ் என்ன அப்படின்னா வெங்காயம் வந்து ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபா. ஸோ இங்கே விற்கிற விலை. இதை வந்து அப்படியே இவங்க இங்கேருந்து வாங்கிட்டு போய் ஒரு சந்தையில் போடுவாங்க. ஸோ அங்கே வந்து முப்பது ரூபான்னு விற்பாங்க. அந்த சந்தையிலேருந்து வாங்கிட்டு போய் ஒரு கடையில் போடுவாங்க, அவங்க முப்பத்தி ரெண்டு ரூபான்னு விற்பாங்க. அது அப்படியே ஐம்பது ரூபா வரைக்கும் வருது வெங்காயத்தோட விலை. ஸோ இந்த இடத்துக்கு வந்து நம்ம ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நாங்கள் அந்த மாதிரி தான் பர்ச்சேஸ் போயிட்டே இருக்கு. எங்களுக்கு வந்து தெரியல, நானும் எடுத்துக்கிறதுக்கு தான் வந்தேன். இது உள்ள உள்ள போக போக கடல் மாதிரி போயிட்டே இருக்குது. இங்க பாருங்க, அடுத்த இடம் வந்திருக்கோம். ஐயோ, எங்க போனாங்க? என் கூட வந்தவன் தெரியலையே. ஐயோ, வேற எங்க காணோம்? வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆ, இதோ தான் இருக்காங்க.
பதினஞ்சு படி ரெண்டு பதினஞ்சு பட்டி இருக்கு. அப்படியே பதினஞ்சு படி அவனுக்கு எடுத்துக்கலாம்.
எங்களுக்கு தேவை இந்த வெங்காயத்திலே பெரிய வெங்காயம், அதெல்லாம் வாங்க போகணும். வெங்காயத்துல இவ்வளோ வெரைட்டி இருக்குங்க. இங்க பாருங்க, இது கொஞ்சம் குட்டியா இருக்கு, இது பெருசு, இது பெருசு, இது பெருசு. அதுதான் உள்ளே பெருசா இருக்கு. நாங்க அந்த தான் பேசியிருக்கோம். கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. இங்க வந்தோம்னா நம்ம இப்படிலாம் பார்த்து வாங்கணும் போல. நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வரேன். எங்க வீட்டுல ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் போதும் இந்த மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. பட் நான் வந்தது கிடையாது. ஏன்னா நைட்ல தூக்கத்தெல்லாம் விட்டு வரணும். நான் இந்த தடவை நானா வரேன் அப்படின்னு சொல்லி வந்தேன். பட் இங்க வந்ததோட இதை விளாகா எடுத்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு காட்டினா இந்த ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இதையும் நான் விளாகாவே எடுக்கிறேன். இந்த இடம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சவங்க. ஸோ அப்படியே தெரியாதவங்க இந்த வீடியோவை ஃபார்வர்டு பண்ணுங்க. இது மட்டும் பெரிய வெங்காயம் கிடையாதான், இது இல்லாம இன்னும் நிறையா இருக்குன்னு எங்களை அழைச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. பயங்கரமான இடமா இருக்குங்க. வெங்காயமே கிட்டத்தட்ட இங்க வந்து டன்னுக்கு டன்னு கிலோ டன் கணக்கில் கிடக்கு வெங்காயம் மட்டும். ஸோ இதில் வந்து அவர் எங்கெங்கேயும் இங்கே அழைச்சிட்டு போறாரு. நிறைய டீலர்ஸ் இருக்காங்க இதுக்கு நடுவில். இந்த இடத்துல நிறைய வயசானவங்க தான் வேலை செய்கிறாங்க. எவ்வளோ மூட்டையாக இருந்தாலும் நல்லா தூக்கிட்டு போகிறாங்க. இப்போ நான் கேட்ட வெங்காயம்
கத்தி விட்றா.
இதில் பார்த்துட்டு இருக்காங்க.
அண்ணன் எடுத்துக்கோ. இங்கதான் இருக்கு ஒரு அண்ணாவோட.
இந்த இடத்துக்கு நம்ம வரோம் அப்படின்னா காய்கறியிலே நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆள் இவங்கெல்லாம் பார்த்து வாங்குவாங்க. சரி, இவங்களுக்கு அளவு தெரியும், பேரம் பேச தெரியுங்கிறவங்க தான் வரணும். ஏன்னா எங்களுக்கெல்லாம் இது ஃபர்ஸ்ட் டைமு. அந்தோல எங்கள் மாமா வந்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து நிறையா டைம் போல் வந்து ஒரு ஒரு கடையாக அலைஞ்சு திரிஞ்சு எப்படி வேணும்னு வாங்கிட்டு இருக்காங்க. வெங்காயம் பாருங்க,
வாங்க இந்த பக்கம், இங்க வாங்க.
ஸோ இது ஃபுல்லாக வெங்காயம் மட்டும். இன்னும் நாங்கள் வெங்காயமே வாங்கி முடிக்கல. ஸோ அடுத்து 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 போயிட்டே இருக்கணும். வெங்காயமே அவ்வளோ நாங்கள் பார்த்து வாங்குறோம். இங்கே பாருங்க, இவ்வளோ நேரம் வெங்காயம் பார்த்தோமா, இது ஃபுல்லாக தேங்காய். ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு செக்ஷனாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இங்கே ஹோல்சேலில் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இது சந்தை ரெகுலராக இருக்குதான். டெய்லியுமே ரெகுலராக டெய்லி மார்னிங் வந்து இந்த ரெண்டு மணிலேருந்து ஒரு ஆறு மணி அஞ்சரை மணி சம்திங் இந்த டைம்ல இருக்கும் போல. ஆனால் ரெகுலராக இருக்குதான். நீங்கள் உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு ஹோல்சேலாக நல்ல ப்ரைஸில் வாங்கினா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பட் ஆனால் ரொம்ப அலைஞ்சு தேடணும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் தான் நல்லா பார்க்க வேண்டியது. ஸோ இதெல்லாம் கரெக்டாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம இது பண்ணி ஒரு வழியாக வெங்காயத்தை வாங்கி முடிச்சுட்டு ஸோ அடுத்த இடத்த இடத்துக்கு போகிறோம். கத்திரிக்காய் தக்காளி இந்த மாதிரியான இதெல்லாம். ஸோ இங்கே வந்து நம்மளால் இதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ரெண்டு மூட்டை நாலு மூட்டை எடுக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம தான் இதுக்கு கொண்டு போகணும். அதாவது நம்ம எடுத்துகிட்டு வந்த வண்டிக்கு நம்மளால் அவ்வளோ தூரம்லாம் தூக்கிட்டு போக முடியாதுங்கிறனால நிறைய பேர் இங்கே ஆள் இருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு மூட்டைக்கு இருபது ரூபா. நம்ம எத்தனை மூட்டை தூக்குறோமோ அவங்க தூக்கிட்டு போகிறாங்களோ அதுக்கு இங்கே தூக்கிட்டு போய் நம்ம வண்டியில வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ பாருங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளும் மூட்டை தூக்கிட்டு போய் நம்மளோட வண்டி எங்க இருக்கோ அங்க கொண்டு போய் வச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வேற லெவலு. ஸோ நம்ம அடுத்த திங்ஸ் கேட்டோம் அப்படின்னா அவங்க கடையில வாங்காம அடுத்த கடையை சஜஸ்ட் பண்றாங்க. ஸோ அது வந்து இந்த இடத்துல ரொம்பவே சூப்பரா இருக்கு. இப்ப நாங்க ஆக்சுவலா கத்திரிக்காய் வாங்குறதுக்காக போறோம். அந்த இடத்துல ஒரு இடம் சொல்லி அங்கதான் போக போறோம். ஸோ இது இந்த பிளேஸ் தான். நைட்டு மணி மூணு ஆகுது. செம்ம டயர்டா இருக்கு எனக்கு. ஆக்சுவலா ஒரு ஒரு இடத்துல கல்யாண ஃபங்க்ஷன், அதாவது நம்ம வீட்லயே ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்னா எப்படி இருக்கும் தெரியும். ஆக்சுவலா என் வாய்ஸே மாறி போயிருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து ஹல்தி ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, சீனி போடுற ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க, அது எல்லாமே நீ தான் நடந்துச்சு. சில பேர் மெஹந்தின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் முடிஞ்சு நாங்கள் அதுக்கப்புறமா சாப்பிட்டு கூப்பிட்டு நாங்கள் டெம்போ எடுத்துட்டு இங்கே வந்தது. அப்படியே பர்ச்சேஸ் போயிட்டே இருக்குது. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரியான ரேட் சொல்றாங்க. ஸோ கத்திரிக்காய் நாங்கள் நான் வாங்க வேண்டிய லிஸ்ட் நிறையா இருக்கு. நமக்கு என்னென்ன தேவையோ கல்யாணத்துக்கு அது எல்லாமே வாங்கலாம் இந்த இடத்துல. காய்கறினா எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த இடம். எனக்கு வேற என்ன சொல்றேன்னு தெரியல. பட் ஆனா இங்க நம்ம வந்தோம் அப்படின்னா அலையணும், தேடணும், அப்படிதான். ரேட்டும் பேரம் பேசணும். ஒரு இடத்துல கேட்டுட்டோம் டக்குன்னு அங்கேயே முடிக்காம அடுத்தடுத்த இடத்துல விசாரிக்கணும். ஆக்சுவலா நாங்களே முதல்ல ஒரு இடத்துல கத்திரிக்காய் கேட்டோம். அவரு கிலோ ஐம்பது ரூபா சொன்னாரு. இன்னொரு இடத்துல கேட்டோம் முப்பது ரூபா தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால இப்ப அந்த இடத்துக்கு பார்க்க போறோம். இது எல்லாத்தையும் வாங்கி டெம்போல ஏற்றி நாங்க ஊருக்கு போறதுக்கு விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான். நீங்களும் யாராச்சும் வீடியோ பார்க்க உங்கள இந்த மாதிரி சந்தைக்கெல்லாம் வந்து நீங்க கடைக்கு இல்லை சூப்பர் மார்க்கெட் இல்லை உங்க வீட்டு ஃபங்க்ஷன் ஏதாச்சும் வாங்கியிருக்கீங்களாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இப்போ இந்த இடத்துல வந்து கத்திரிக்காய் வாங்குறோம். கத்திரிக்காய் தான் இதோட விலை ஃபைனலாக ஒரு கிலோ ஐம்பது ரூபா. இப்போ இந்த கத்திரிக்காய் வாங்கி முடிச்சுட்டு அடுத்து தக்காளி, அப்புறம் என்னென்ன தேவையோ எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம். இதில் எங்கே வாங்குறதுனே தெரியலங்க, சரியான கன்ஃபியூஸாக இருக்குது. ஒரு ஒரு இடத்துல ரேட் டிஃபர் ஆகுது, ஒரு ஒரு இடத்துல ரேட் அதிகமாக இருக்குது. அப்படியே வாங்கிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த நைட் டைமில் இவ்வளோ பேர் இங்கே வேலை செய்கிறாங்க, அதை தான் நம்ம பார்க்கணும். இப்போ கரெக்டாக மணியை மூன்றரை மணி ஆக போகுது. எவ்வளோ பேர் நிற்கிறாங்க தெரியுமா? இங்கே கண்டிப்பாக ஒரு ஆயிரம் பேருக்கு மேலேயாச்சும் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ பேர் இந்த டயத்தில் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்கணும். நைட்லேயும் இவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. இப்படியே நான் வீடியோ எடுத்துகிட்டே போனேன் அப்படின்னா விடிய விடிய வீடியோ எடுக்கணும் போல. ஏன்னா இங்கே அவ்வளோ இருக்குது, நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதும் எவ்வளவோ இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் வேகமாக எல்லாத்தையும் பர்ச்சேஸை முடிச்சுட்டு கடைசியாக எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றும் போது என்னென்ன வாங்கணும், எப்படி எப்படிலாம் வாங்கணுங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து கிட்டத்தட்ட எங்களோட பர்ச்சேஸ் வந்து ஒரு லெவலுக்கு முடிச்சிட்டோம். இது என்னென்னா வாழை இலை, அண்ட் then மாங்காய், எலுமிச்சப்பழம், வெங்காயம், இது வந்து உருளைக்கிழங்கு இல்லை கத்திரிக்காய். உருளைக்கிழங்கு காணும், அநேகமாக உருளைக்கிழங்கு அடியில் இருக்கும். ஸோ இன்னும் நாங்கள் வாங்க வேண்டியது பேலன்ஸ் தக்காளி அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் சில்லறை ஜாமான் தான். அதெல்லாம் வெயிட்டு கம்மி. இங்கே வந்து பிஸ்னஸ்க்கு வந்து செம்ம ஒரு பெரிய பிளேஸாக இருக்குது. ஏன்னா நம்ம எது வாங்கினாலும் நம்மளை வந்து அப்படியே வெயிட் பண்ணி நம்மளோட நம்மளோட திங்ஸ், அதாவது நம்ம மூட்டை வாங்குறோம்ல, அதை அப்படியே தூக்கிட்டு தூக்கிட்டு போய் வண்டியில் போட்டு அவருக்கே ஒரு அமௌண்ட் வந்துடும் போல. ஆனால் சொல்லக்கூடாது, இங்கேருந்து வெளியே போகணும், ரொம்ப தூரம் இருக்குது. ஸோ நம்மளாம் அதெல்லாம் தூக்கிட்டு போகிறதுங்கிறது சாத்தியமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் முடிஞ்சிட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு வீடியோக்குள்ள வரேன். ஃபைனலாக எல்லா திங்ஸும் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ டைம் என்ன அப்படின்னா அஞ்சே கால் ஆகுது. ஒரு ரெண்டரை மணி இருக்கும் வெளில வந்தோம். ஓகே, இது எல்லாத்தையும் வாங்கி முடிக்க இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வரும்போது இருந்த கூட்டம் இப்போ இல்லை. ஏன்னா எல்லாருமே சந்தைக்கும் சேல் பண்ணுறதுக்கும் காலையில் கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு போக போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து நான் வந்து எடுக்கிறது வந்து சண்டே மார்னிங்கில் எடுக்கிறேன். மண்டேக்கு தான் இது ஃபுல்லாக போகுது. ஸோ மேரேஜ் vlog என்னால் போட முடிஞ்சிச்சுன்னா நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் இந்த கும்பகோணம் சந்தைக்கு வந்திருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த இடம் எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எந்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டை சொல்லுங்கள். எங்களோட எல்லா பர்ச்சேஸையும் முடிச்சுட்டு இவருங்க எவ்வளோ சூப்பராக போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. ஒரு டாடா ஏசியில் கும்பகோணத்தை அப்படியே ரிவர்ஸ்லேயே ரசிச்சுக்கிட்டு செம்மையாக போயிட்டு இருக்கோம். ஒரு கல்யாணம்னா நம்ம அப்படியே ஸ்டைலாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு போய் நிற்போம். அப்படிதான் நானும் இவ்வளோ நாளாக நின்றுருக்கேன். பட் ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ வேலைகள் இருக்கு. இது இல்லாமல் இன்னும் நிறையா இருக்குது. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்டேஜ் தான், இன்னும் நிறையா இருக்கு பார்க்க வேண்டியவை. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் விளாகாக என்னால் போட முடிஞ்சிச்சுன்னா ஸோ நான் வீடியோவாக போடுறேன். நீங்கள் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன வேலைலாம் செஞ்சுருக்கீங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஒரு ஜாலியாக ஃபன்னாக தூங்காமல் ட்ராவல்லாம் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய்.